செங்கல்பட்டில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மழைநீர் ஆறு போல தேங்கியது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது இன்று காலை முதலே செங்கல்பட்டு மாவட்டத்துல பெரும்பாலான இடங்கள்ல கடுமையான வெப்பம் வந்து வாட்டி வதைத்து வந்தது. இந்த நிலையில் மாலை நான்கு மணிக்கு பிறகாக கரு மேகங்கள் சூழ்ந்து தொடர்ந்து மழையானது பெய்தது. இந்த மழையின் போது பலத்த சூறைக்காற்று வீசியதன் காரணமாக ஒரு சில பகுதிகளில் மரங்கள் வந்து சாய்ந்து கிடந்தன. தொடர்ந்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தற்போது வரை செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை வந்து கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக ஊரப்பாக்கம், மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு, வீராபுரம், பரனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில இந்த மழையின் காரணமாக ஒரு வெள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில மழை நீர் வந்து ஆறு போல பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் இந்த நீரில வந்து மிதந்த மிதந்தபடி செல்கின்றனர். இந்த மழை அந்த மழை நீரை கடந்து செல்வதற்கு அரை மணி நேரத்திற்கு மேலே ஆவதன் காரணமாக ஒவ்வொரு வாகனங்களும் ஊர்ந்தபடி இந்த மழைநீரை கடந்து செல்கின்றன. இதனால சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இங்கு தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரை அகற்றும் பணியில சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சி நிர்வாகம், நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்களும் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமாகவே ஒரு வெள்ளக்காடாகவே காட்சியளிக்கிறது. இதனால சாலையில் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்களும் இருசக்கர வாகன ஓட்டிகளும் கடுமையான அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நான்கு சக்கர வாகனம், அதே போல அரசு பேருந்து உள்ளிட்ட வந்து இந்த நீரில் வந்து மிதந்து செல் செல்கின்றன. இதனால் கடுமையான பாதி போக்குவரத்து பாதிப்பானது இந்த பகுதியில் வந்து ஏற்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நவீன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.